12 ஏற்பாட்டு குழுவினருக்கும் இப்படியான ஒரு நிகழ்வினை ஒழுங்கு பண்ணியதற்கு வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அதில் குறிப்பிட்டிருந்தீர்கள், உங்களது கட்சிகளுடைய கடந்த கால எதிர்கால இதனை பற்றி தான் அதிகமாக முதல் சொல்லப்பட்டது. ஆனால் எல்லோருமே வேறு வேறு தேவைகளை பேசிக்கொண்டிருந்ததாக நான் அறிகின்றேன். எங்களை பொறுத்த வரைக்கும், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியை பொறுத்த வரைக்கும், இந்த மக்களுடைய அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு ஆயுத வழியில் போராடி 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஊடாக ஒரு ஜனநாயக அரசியலுக்கு வந்து அதிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக இந்த ஜனநாயக அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியாகும். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், இன்று
ரிப் விழுந்துட்டு நீங்கள் கதைக்கிற நேரம் ரிப் விழுந்துட்டு.
இன்று கடந்த காலங்களில் நாங்கள் எடுத்த தீர்க்க தரிசனமான நல்ல செயற்பாடுகள் காலம் கடந்து இன்றைய சில அரசியல் கட்சிகளுக்கும் ஏனையவர்களுக்கும் காலம் கடந்த ஞானங்களாக அவை காலம் கடந்த ஞானங்களாக அவைக்கு தென்படுகின்றன. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், அன்று அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஊடாக அந்த மாகாண சபை என்பதை நாங்கள் தற்காலிகமாக ஏற்றுக்கொண்ட போது அந்த மாகாண சபையை தும்புத்தடியால் கூட தொட்டு பார்க்க மாட்டோம் என்று கூறிய பெருந்தலைவர்கள், அது என்ன காரணங்களோ இருக்கலாம், ஒன்று உயிர் பயமாக இருக்கலாம், அல்லது அன்றைய அவர்களுடைய அரசியல் சூழ்நிலையாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த மாகாண சபையை ஏற்று அந்த மாகாண சபையை வழிநடத்தி 1 வருடம் வழிநடத்தி அந்த காலகட்டங்களில் உண்மையிலேயே ஒரு தமிழருக்குரிய ஒரு ஆட்சி உரிமையை பெற்ற ஒரு இயக்கமாக முன்னின்ற இயக்கம் என்றால் அது ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியை சாரும். இன்றும் கூட நீங்கள் பார்ப்பீர்களா இருந்தால் இன்று எந்த அதிகாரமும் இல்லாத அன்று நாங்கள் இணைந்த வடகிழக்கு காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் உள்ளடக்கியதாக இருந்த அந்த மாகாண சபை இன்று அதுகள் பிரிக்கப்பட்டு அதுகள் அதிலிருந்து அதிகாரங்கள் புடுங்கப்பட்ட நிலையில், வடகிழக்கு பிரிக்கப்பட்ட நிலையில் இந்த மாகாண சபைக்காக இன்று எத்தனை பேர் அந்த கதிர்களுக்காக அடிபடுகிறார்கள் என்பது. ஆகவே நாங்கள் செய்த சில தூர நோக்க தீர்க்கதரிசனமான செயற்பாடுகள் 25-30 வருடங்களுக்கு பிற்பாடு சில பேருக்கு தெளிவுக்கு வருகின்றது. அதே போன்றுதான் இன்றும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களை பொறுத்தவரைக்கும் இதில் கடைசியாக தோழர் சந்துரு சொன்னது போன்ற சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டவனாக சில சில விடயங்களை நாங்கள் செய்வதற்கு முற்படும் போது அதில் பல தடைகள் ஏற்படுகின்றது. இங்கே உங்களுக்கு தெரியும், இந்த இலங்கையிலேயே இன்றைக்கு நீங்கள் தூய்மையான அரசியல் நடத்துவதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒட்டுமொத்தமாகவே ஆட்சியாளர்கள் தொடக்கம் சாதாரண குடிமகன் வரை இங்கே எந்த விதமான ஒரு நல்ல கட்டமைப்போ அல்லது ஒரு சரியான ஒரு அதிகார செட்டப்போ இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றது. இதிலும் இங்கே தமிழ் மக்களுக்கான ஒரு சட்டம், பெரும்பான்மை சிங்களவர்களுக்கான ஒரு சட்டம் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இங்கே நாங்கள் அரசியல் கட்சிகள் என்று எடுத்துக்கொண்டால் ரெண்டு வகையான அரசியல் செய்ய வேண்டியிருக்கின்றது. ஒன்று, அரசாங்கத்துடன் இணைந்து அரசாங்கத்துக்கு சார்பாகவும் அல்லது அபிவிருத்தி என்ற போர்வையில் அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட வேண்டியிருக்கின்றது. இன்னொன்று, தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக, அதன் இருப்பை காப்பாற்றுவதற்காக எதிர்ப்பு அரசியல் ஒன்று செய்ய வேண்டியிருக்கின்றது. இதில் எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுவதை நாங்களோ எங்களது மக்களோ அதை விரும்பாதவர்கள். ஆகவே அந்த அடிப்படையிலே இன்றும் நாங்கள் தொடர்ந்தும் எமது மக்களுக்காக சலுகைகளுக்கு விலை போகாமல் தொடர்ந்து செயல்படுபவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக எங்களை பொறுத்தவரையில் ஒரு நீங்கள் சொல்லுவது போல தூய்மையான அரசியல் நோக்கி ஒன்றிணைவோம் என்பது போல உண்மையிலே ஒரு ஒற்றுமை என்பது எமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதனை உணர்ந்தவர்களாக தொடர்ந்தும் நாங்கள் எங்களது கட்சி தனிப்பட்ட ரீதியிலும் சரி அல்லது ஏனையோருடன் இணைந்தும் சரி இந்த மக்களுடைய அரசியல் உரிமைகளை பெறுவதற்காக அது அரசியல் உரிமைகளை பெறுவதென்றால் இன்று உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்சியாக இருந்து எந்த இதுகளையும் செய்ய முடியாத ஒரு சூழல் இங்கே காணப்படுகின்றது. ஏனென்றால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு மட்டுமே இங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்சியாக அது இருந்து எதனையுமே கருத்துக்களையோ அல்லது நல்ல விடயங்களையோ சொன்னாலும் அது சபைக்கு எடுபடாது. ஆகவே ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற பொழுதுதான் அந்த <clears throat> விடயங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் இப்போதும் எங்களது இந்த நீங்கள் கூறுவது போல ஒன்றிணைவோம், ஒற்றுமைப்படுவோம் என்ற அந்த விடயத்தில் எங்களை பொறுத்தவரைக்கும் எமது கட்சியும் சரி, எங்களோடு இருக்கின்ற ஏனைய அரசியல் கட்சிகளும், அதாவது தமிழ் பரப்பில் தமிழ் தேசியத்தோடு ஒன்றித்த இந்த கட்சிகள் ஏதோ ஒரு வகையில் நாங்கள் ஒரு தூய்மையான அரசியலை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் தொடர்ந்தும் இந்த அரசியலை முன்னெடுப்போம் என்று கேட்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
Audio Jungle.